Hi bro, உங்க பேரு?
hi, அப்துல் அஜ்மல்.
அப்துல் அஜ்மல். ஓகே, சோ எத்தனை வருஷமா இந்த வேலை பாக்குறீங்க? என்ன வேலை பாக்குறீங்க நீங்க?
இல்ல, நான் இப்ப பாத்தீங்கன்னா டூ இயர்ஸா தான் இங்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி அப்பா கூட இருந்தேன். அங்க ஒரு எயிட் இயர்ஸ் அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே, சோ இப்போ என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
gym equipment ஃபுல்லாவே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாமே எக்யூப்மெண்ட்ஸ்ல இருந்து டம்பிள்ஸ் எல்லாமே பார்த்து பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, life ல என்னைக்காச்சும் ஒரு வாட்டி யோசிச்சிருக்கீங்களா, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்கார மாதிரி நம்மளும் வந்துட்டு ஒர்க் பண்றோமே அப்படின்னு சொல்லிட்டு?
இல்ல, ஒர்க் பாத்தீங்கன்னா இதுல ஒர்க்ல வந்துட்டாலே வெளியே ஒர்க் நம்மளுக்கு அதிகமாக பண்ண முடியல ஃபுல்லா.
இல்ல, என்ன ஒர்க் அப்படின்னு மீன் பண்ணல, உங்க life ல நீங்க செஞ்ச ஏதாவது ஒரு வேலையில பெருமைப்பட்டிருப்பீங்கல்ல, நம்ம இந்த வேலையை கரெக்டா பண்ணி முடிச்சிட்டோம்,
ஆ இது ஆ இது எனக்கு கரெக்டா தான். நான் என்னோட இது எயிட் இயர்ஸ் டென் இயர்ஸா நானே எப்படியாச்சும் இது வந்து இந்த மாதிரி பெருசா வைக்கணும்.
succeess ஆகணும் அப்படின்னு.
கண்டிப்பா அதுல எனக்கு ஓகே, எல்லாம் சக்சஸ் ஆகிருக்கு.
Okay
இப்பதான் டூ இயர்ஸ் தானே ஆகுது நான் வந்து.
okay two years bro, two years தான் அப்படின்னு சொல்லக்கூடாது.
இல்ல, அதுதான் டென் இயர்ஸாவே எனக்கு இது மாதிரி பண்ணணும்னு ஒரு ஆசை.
ம்,
அது இப்ப நான் நல்லாவே எல்லாமே இருக்கிற மாதிரி மிஷின்ஸ் இப்ப ஜிம் வைக்கணும்னு சொன்னா கூட கொடுக்குற அளவுக்கு நான் வச்சிருக்கேன்.
எல்லாமே உங்ககிட்ட அவைலபிளா இருக்கும். Okay, super. So ஏதாவது பர்டிகுலர் இன்சிடென்ட் இருக்கா, கொஞ்சம் கஷ்டமா இருக்குமேன்னு யோசிச்சு அதை வந்து நீங்க கரெக்டா பண்ணி முடிச்சிட்டோமேன்னு ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்கும்ல?
கஷ்டமான்னு சொன்னா எப்படி ஆரம்பிக்கும் போது நார்மலாவே நடக்குமா நடக்காதா அந்த மாதிரி இதுல கொஞ்ச நாளுக்கு இதுவா தான் இருந்தேன்.
ம்,
அதுக்கப்புறம் போக போகவே எனக்கு ஓரளவுக்கு எல்லாமே ஓகேவாயிடுச்சு.
உங்க பேரு?
இம்ரான்.
இம்ரான். ஓகே, சோ எத்தனை வருஷமா இந்த வேலை பண்ணிட்டு இருக்கீங்க?
இது எயிட் இயர்ஸா பண்ணிட்டு இருக்கேன் இந்த ஒர்க்.
எயிட் இயர்ஸா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா.
ஓகே, சோ இத்தனை வருஷம் நீங்க வேலை பாக்குறதுல என்னைக்காவது ஒரு வாட்டி நீங்க வந்து ஃபீல் பண்ணிருக்கீங்களா, நம்ம வந்துட்டு எந்த வேலை கொடுத்தாலுமே அதை சரியா பண்ணி முடிச்சிடுறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு?
ஆ ஃபீல் பண்ணியிருக்கேன். இந்த புக்கில் வந்து நம்மளுக்கு புக்கு கலெக்ஷன் நல்லா சேர்ப்போம். நம்ம நம்ம ஃபேவரா பார்த்து இதுல வந்து டேலண்ட் இருக்கு. ஒன்று ஒன்று ஸ்பெசிஃபிக்காக கேட்டு வருவாங்க. அந்த புக்கெல்லாம் வந்து தேர்ந்தெடுத்து நம்ம எடுப்போம். இப்போ மெடிக்கல் புக்கு இருக்கட்டும், ஆர்ட்ஸ் புக்கு இருக்கட்டும், ஜென்ரல் புக் இருக்கும், fiction, non fiction, இதெல்லாம் வந்து தனித்தனியாக அக்கக்கா பிரித்து வைக்கும். அது பார்த்தாலே அதோட இதை நாம சொல்லிடுவோம். இந்த ஒர்க்குன்றதை நம்ம பெஸ்ட்டாகவே பண்ணுவோம். காலேஜ் படிக்கும் போதுலேருந்து இது பார்ட் டைமாக நான் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ஃபேவரா இது பண்றேன் நான்.
இப்பவும் நிறைய பேர் புக் படிக்கிறதுல ஆர்வம் காட்டிட்டு தான் இருக்காங்க.
காட்டிட்டு தான் இருக்கு. fiction வாங்குறோம், non fiction வாங்குறாங்க, ஜென்ரல் புக் வாங்குறாங்க, எல்லாமே வாங்குறாங்க. ஸ்டோரி புக்ஸ் எல்லாமே வாங்குறாங்க சார்.
ஏதாவது ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட் இருக்கா, நீங்களே வந்துட்டு உங்க கொடுத்த வேலையை இவ்ளோ வந்து கரெக்டா முடிச்சிட்டோமேன்னு பெருமைப்பட்டது?
ஆமா, எனக்கு ஒரு டாபிக் லிஸ்ட்டுன்னு கொடுத்துருவாங்க. அந்த லிஸ்ட் பிரகாரம் எல்லா புக்குமே நம்ம கரெக்டாக கலெக்ட் பண்ணி நம்ம கொடுத்துருவோம்.
ம்,
அதே மாதிரி வந்து அசுரன் படம் எடுக்கிறது வந்து இங்கே தான் ஒரு நாவல் வாங்கிட்டு போய் அந்த நாவல்ல இருக்க ஸ்டோரியை படிச்சு தான் அந்த அசுரன் எடுத்தாங்க. அதே மாதிரி life ஆஃப் பை, இந்த ஆஃப் கேர்ள் ஃப்ரெண்டு எல்லாமே இங்கேருந்து தான் நாவல்ஸ் எடுத்துட்டு போய் பண்ணியிருக்கோம்.
இப்பெல்லாம் அந்த டைம்ல
ஆமா, பெருமையா இருக்கும். நிறைய பேரு நம்ம கிட்ட புக்கு வாங்கிட்டு போய் நான் வந்து லெக்சர் ஆகிட்டேன், நானு நான் அப்ராடு போறேன், எனக்கு அப்ராட்ல ஜாப் கிடைச்சிச்சு, அந்த மாதிரியே நிறைய பேர் சொல்லிட்டு போறாங்க.
ஓகே,
ஆனா நம்மளுக்கு ஒரு இதுவா இருக்கும், நம்ம இங்க இருக்கிறோம், ஆனா கூட நம்ம கொடுத்த புக்கில் அவங்க டெவலப் ஆகிட்டு போறாங்களே, அடுத்தடுத்த லெவல்ல போறாங்களே, சென்டிமெண்டா தேடிட்டு விசிட் பண்ணிட்டு போவாங்க. அது கொஞ்சம் நம்மளுக்கு இதுவா இருக்கும்.
அப்ப தோண ஏதாவது சரியாதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் life ல.
ஆமா, கரெக்டா தான் நம்ம பண்றோம் அந்த இது.
இது வரும்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஹாய்க்கா.
உங்க பேரு?
என் பேர் சரத்குமார்.
ஏங்க அக்கான்னு சொல்றீங்க, நான் தான் உங்க அண்ணான்னு சொல்லணும்.
சரி சொல்லுங்க.
ஓகே, சோ வந்து இந்த வேலை வந்துட்டா வெள்ளைக்கார மாதிரிடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க உங்களையே ஃபீல் பண்ண தருணம்னா எது?
ஆமா. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைக்கா. ஆனால் வாழ்க்கையில் நடந்த ஒரு இன்சிடென்ட் வேணா இருக்குது, அதை வேணா சொல்லவா?
ஆ, சொல்லுங்க தாராளமா.
நான் இது மாதிரி ஒரு கம்பெனியில் வந்து வேலை செஞ்சிருந்தேன். அங்கே வந்து நம்ம வந்து இது கான்ட்ராக்டராக தான் வேலை செஞ்சிருந்தோம். கான்ட்ராக்ட்னா கடைசி வரையும் கான்ட்ராக்ட் தான். அதுக்கு மேலே நம்மளால மேலே சூப்பர்வைசர் அந்த மாதிரிலாம் ஆக முடியாது.
ம்
நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருந்தாலும் மேலே இருக்க சூப்பர்வைசருக்கு இன்க்ரிமெண்ட் ஆகினே போவோம். அதே மாதிரி அவனும் இன்க்ரிமெண்ட் ஆகும், ஓனருக்கும் நல்லா சேலரி வரும், மேனேஜருக்கும் வந்து போனஸ் அந்த மாதிரி கொடுத்துனே இருப்பாங்க. ஆனால் க வே நம்மளால தான் அவங்க எல்லாம் முன்னேறாங்க. ஆனால் கடைசி வரையும் நம்மளுக்கு அதே சம்பளம் தான் இருக்கும். இதுலேருந்து நான் என்ன கற்றுக்கினேன்னா, நம்ம என்னதான் வேலை செஞ்சாலும் வந்து ஒருத்தர் கீழே வேலை செய்யக்கூடாது. செய்யலாம், குறிப்பிட்ட நேரம் தான். காலம் மாற மாற வந்து நம்மளுன்னு சொந்தமாக எதனா ஒன்று ஆரம்பிச்சிக்கணும்.
ம் ஸோ அதை தாண்டி ஏதாவது ஒரு வேலை, வேலைன்னா சின்ன ஒரு ஒர்க்கா இருந்தாலுமே இதை வந்து கம்ப்ளீட்டா நம்ம வந்துட்டு கரெக்டா பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்கும்ல, நீங்க அந்த மாதிரி சரியா பண்ணி முடிச்ச ஒரு வேலை அது?
இல்லைன்னா கற்றுக்கினது இதுதான். ம். அதான் நான் எங்கே வேலைக்கு போனாலும் என்னை நம்பி எதனா ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க. அதெல்லாம் வேலையெல்லாம் கரெக்டாக பண்ணுறேன்.
அதெல்லாம் கரெக்டா முடிச்சிருவீங்க.
ஆ.
இதை தான் நான் ஆரம்பத்துல கேட்டேன். அப்போ வந்து நீங்க எந்த ஒரு வேலைனாலும் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்கார மாதிரி. ஹாய்ண்ணா, உங்க பேரு?
ஹாய், என் பேர் ரஃபிக்.
என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் என்னோட ஃபாதர் கடை இது, அப்பா கடையை பார்த்துக்கிட்டு.
ஓகே, இதை பண்ணிட்டு இருக்கீங்க. எத்தனை வருஷமா இதுல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ரீசெண்டாக ஒரு டூ த்ரீ இயர்ஸாக தான் இருக்கேன்.
Two three years. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஸ்டடீஸ், ஒர்க் அப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஃபாதர் கொஞ்சம் ஃப்ரான்ச்சைஸ் அப்படின்ற மாதிரி சொன்னார், திருப்பி வந்துட்டேன்.
ஓகே, சூப்பர். சோ நம்ம எல்லாருமே life ல ஒரு விஷயத்த வந்து கரெக்டா பண்ணி முடிச்சோம்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம்ல, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்கார மாதிரிடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நீங்க வந்து கரெக்டா ஒர்க் பண்ணி முடிச்ச ஒரு வேலைன்னா இது?
ஒர்க் பண்ணி முடிச்ச ஒரு வேலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இருக்கு. பட் இருந்தாலும் கடையை டெவலப் பண்ணுறது தான்.
ஓகே,
ஸோ அந்த டெவலப் பண்ணி இன்னும் ஒரு ஸ்டேஜ் இன்னும் அட்டையர் ஆகலை.
ம்
ஃபர்ஸ்ட் இந்த ஒரு ப்ராசஸ்ல இருக்கு, இன்னும் முடியல.
பிசினஸ்ல இருக்கு. ஓகே ஓகே.
முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒரு திருப்தி கிடைக்கும்.
இந்த பிசினஸை தாண்டி ஏதாவது ஒரு வேலை இல்ல பொறுப்பு உங்ககிட்ட கொடுத்துருப்பாங்க, அதை சரியா முடிச்சிட்டோமேன்னு ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்கும்ல, அப்படி ஏதாவது பண்ணிருக்கீங்களா?
எல்லாமே போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாமே இன்னும் எதுவும் கம்ப்ளீட் ஆன மாதிரி இல்லை.
எல்லாமே போய்கிட்டு தான் இருக்கு.
ஸோ அந்த ப்ராசஸ்ல இருக்கு.
ம்
முடிச்சிட்டா தான் எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும்.
அண்ணே வணக்கம், உங்க பேரு?
வணக்கம். சரவணன்.
சரவணன். ஓகே, ஒரு வேலை செஞ்சு அதை வந்து வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்கார மாதிரி நம்ம பண்ணி முடிச்சிட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்ட வேலை ஏதாவது இருக்கா?
இதாக இருக்கு.
இதான். இதுல என்ன நீங்க வந்துட்டு பெஸ்டா பண்ணி முடிச்சிருக்கீங்கன்னு பாராட்டு வாங்கியிருக்கீங்க?
நான் கடை வந்து காலையில் வந்து கடை கரெக்டாக போட்டுருவேன், ஓனர்கிட்ட சொல்லிடுவேன். அதேமாரி அவரும் கரெக்டாக பார்ப்பாரு. ஆ பரவாயில்ல பையன் நல்லா வேலை செய்கிறான்.
ஓகே, சோ இத்தனை எத்தனை வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
நான் ஒரு பத்து வருஷமாக இருக்கிறேன்.
பத்து வருஷமா. ஓகே, வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது என்ன மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் இருந்துச்சு, இப்போ பத்து வருஷம் கழிச்சு எப்படி ஃபீல் பண்றீங்க?
எல்லாம் ஒரே இது தான்.
ஒரே மாதிரிதான் ஃபீல் பண்றீங்க.
ஒரே
இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து என்ன கத்துக்கிட்டீங்க?
எல்லாம் நம்மளுக்கு இந்த வியாபாரம் பற்றி எனக்கு தெரியும்.
ஆஹ் எல்லாமே தெரியும், எதை பத்தி கேட்டாலும் தெரியும்.
ஆமாம், எந்த பொருள் எப்படி விற்கணும் அதெல்லாம் எனக்கு தெரியும்.
ம் ஓகே
ஓனர் சொல்லி கொடுத்துட்டு போறாரு. அப்படியே பொருள் விலை கேட்டாங்கன்னா ஃபோன் பண்ணி அவருக்கு சொல்கிறேன், அதுமாரி கேட்குறாங்க அப்படின்னு.
ம்.
ஆ இவ்வளோ வந்தால் போடு, அவ்வளோ வந்தால் போடுன்ற, அவ்வளோதான்.
ஓகே, சோ எந்த வேலைனாலும் அண்ணன் கிட்ட வந்து நம்பி கொடுத்தா அண்ணன் கரெக்டா முடிச்சிருவாரு, நம்பிக்கை இருக்கும் இல்லையா?
கரெக்டாக இருக்கும். அதேமாரி காலையில் கடை திறந்துட்டு இருப்பாப்பில, இப்போ ஃபோன் பண்ணுவார், கடை திறந்தா திறந்தாச்சுன்னு.
ஆ Super super. So இத்தனை வருஷத்துல வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்கார மாதிரிடா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே உணர்ந்த தருணம் ஏதாவது இருக்கா? செமையா வேலை பாக்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படி எதுவும் இல்லைம்மா இது வரைக்கும்.
என்ன நான் கேட்ட உடனே பொசுக்கு நீ இந்த மாதிரி பதில் சொல்லிட்டீங்க. அப்படி கிடையாது, ஏதாவது ஒரு சின்ன ஒர்க்கா வேணாலும் இருக்கலாம், அதை வந்துட்டு நம்ம கரெக்டா பண்ணி முடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு ஃபீலிங்.
ஆ அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு.
எந்த ஒரு வேலை செஞ்சதுக்கு அப்புறம் அந்த சாட்டிஸ்பாக்சன் வந்துச்சு?
நம்ம கஸ்டமரை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணால் எனக்கு நி- நிம்மதியாக இருக்கும்.
ஓகே, அப்படி ஏதாவது ஒரு கஸ்டமர் வந்து உங்களை பார்த்து அண்ணா உண்மையிலேயே சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்திருக்காங்க?
ந- நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆஹ் யாராவது ஒருத்தர் சொன்னது சொல்லுங்க.
ஒருத்தர் வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க, எப்பா உங்களால தான் வந்து படித்து என் பசங்க வந்து இந்த மாதிரி ஆனது. நான் புக் ஷாப் வச்சுருக்கேன் நான்.
ஓ.
இருக்கு கடையில் ஆப்போசிட்டு. இந்த மாதிரி வந்து புக்கு வாங்கிட்டு போயிட்டு உங்களால் படித்து பசங்க வந்து சூப்பராக படிச்சிருக்காங்க. அதே மாதிரி அவர் வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களே எனக்கு சொன்னாங்க, நீங்கள் ஃபுல் சப்ளை நீங்கள் தான் பண்ணணும்.
ம்.
என்னால் வந்து அவங்க ஆள் ஆகலை. நான் சொல்கிறது என்னென்னா, நான் வந்து என்னால் அவங்க ஆள் கிடையாது.
ஆ.
அவங்களா அவங்க வந்து முயற்சி பண்ணாங்க, நான் பொருளை கொடுத்தேன், அவ்வளோதான்.
ஆ.
எனக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு, அவ்வளோதான்.
அந்த மனசுதான் கடவுள் இல்லைன்னா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா.
பாத்தீங்களா, சொன்ன உடனே தன்னடக்கம். நான் உண்மையிலே சூப்பர்.
ஹாய்.
உங்க பேரு?
அருணா.
அருணா. ஓகே, சோ வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்கார மாதிரி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே, அப்படின்னா என்ன?
எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் வந்து பர்ஃபெக்டா செய்யணும், ஃபாரினர்ஸ்.
ஓகே, கரெக்டா புடிச்சிட்டீங்க. நீங்க அந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சு முடிச்சது ஏதாவது இருக்கா?
life ல நிறைய வேலை இருக்கு, எல்லாமே பர்ஃபெக்டா முடிக்கணும் தான் இன்டென்ஷனோட பண்றது. மோஸ்ட்லி அந்த மாதிரி தான் முடிக்கிறது.
ஓகே, இல்ல ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஒர்க் நம்ம பண்ணுவோமா மாட்டோமா நமக்கே வந்துட்டு ஒரு டவுட் இருக்கும், அதுக்கப்புறம் அதை பண்ணி முடிச்சிருப்போம், அந்த சாட்டிஸ்பாக்சனே தனி இல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
அப்படின்னு நிறைய ஜா இது ஸ்டடீஸே வச்சுக்கலாம்.
ம்.
ஒரு கோர்ஸ் எடுக்கும் போது இது பண்ணுவோமா மாட்டோமான்னு ஒரு இது இருக்கும். அது முடிச்சதுக்கு அப்புறம் அந்த மார்க்ஸ் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஓகே, ஏதாவது பர்டிகுலர் இன்சிடென்ட் இருக்கா அந்த மாதிரி?
பர்டிகுலர் இன்சிடென்ட்னா, நான் மேரேஜ்க்கு அப்புறம் தான் பிஎட் பண்ணேன்.
ம்.
ஸோ அது பண்ணும்போது எனக்கு பேபியும் இருந்தாங்க. ஸோ பண்ணதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. பட் அந்த எக்ஸாம்ல வந்து நான் நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணேன்.
ஓகே, எவ்வளவு மார்க் எடுத்தீங்க?
More than eighty percentage.
More than eighty percentage. Okay, இப்போ என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
ப்ரெசென்ட்டா எதுவும் ஒர்க் பண்ணல. செகண்ட் பேபி ஆனதுக்கு அப்புறம் ஒர்க்கிங் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ஓகே, பட் அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா நீங்க முடிச்சிட்டீங்க இல்லையா அந்த கோர்ஸ் படிச்சு?
முடிச்சு ஒர்க் பண்ணி ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஒர்க் பண்ணேன்.
ஓகே, சூப்பர். அதான் நமக்கு கிடைச்ச ஒரு satisfaction.
Satisfaction.
Hi sir, உங்க பேரு?
Hi ma'am. வசாரி.
ஓகே, என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு பேங்கர்.
பேங்கர். ஓகே, எத்தனை வருஷமா இந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
டுவெண்ட்டி.
டுவெண்ட்டி இயர்ஸா பண்றீங்களா? கஷ்டமா இல்ல சார்? ஆரம்பத்துல வந்துட்டு ஒரு ஃபீல் இருக்கும், இப்போ ஒரு ஃபீல் இருக்கும், எப்படி ஃபீல் பண்றீங்க?
மேடம், பிகினிங்ல வந்து நிறைய கஷ்டப்பட வேண்டியது இருந்துச்சு. இப்போ ரோல்ல வந்து நம்ம உட்கார்ந்ததுக்கு அப்புறமா ஓகே, நம்ம கீழே இருக்கிற டீமை வந்து நம்ம வேலை வாங்குறாங்க.
ஓகே,
இப்போ இருந்தாலுமே அப்போ இருந்த ப்ரெஷர் இப்போ அப்போ ஒரு மாதிரி ப்ரெஷர், இப்போ வேற மாதிரி ஒரு ப்ரெஷர்.
ஓகே
வேலைன்னா ப்ரெஷர் கண்டிப்பா இருக்கதான் செய்யும். அப்பதான் அவங்க வந்து அவுட்புட் கிடைக்கும்.
Okay sir. Okay, இந்த வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்கார மாதிரிடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்த ஒரு வேலையை பர்ஃபெக்ட்டா பண்ணி முடிச்ச சாட்டிஸ்பாக்சன் உங்களுக்கு எதுக்காவது கிடைச்சிருக்கா?
Every work which is given to me, இப்போ நம்ம எந்த வேலை நம்ம கொடுத்தாலுமே அதை பண்ணி முடிச்சோன்னா அதுல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். எப்பவுமே நான் சொல்லுவேன், அது நம்ம அன்- உங்களுக்கே அந்த ஒரு திருப்தி கிடைக்கும். எண்ட் ஆஃப் the டே அந்த ஒர்க் எல்லாமே நீங்க ஃபுல்லி கம்ப்ளீட்டட் அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கே தோணும். அது
ஓகே, ஏதாவது ஒரு கஷ்டமான ஒர்க்கை நீங்க எடுத்து அஹ், பண்ணி முடிச்சோங்கிற சாட்டிஸ்பாக்சன் கிடைச்ச ஒரு இன்சிடென்ட்?
நிறைய இன்சிடென்ட் இருக்கு மேடம். அதான் சொன்னேன்ல, நாங்க பண்றது நான் வந்து இருக்கிறது லோன் டிவிஷன்.
ம்.
ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போ லேட் நைட்ல உட்காந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு நிறைய நிறைய நாள் அந்த ஒர்க் பண்ணிருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி முடிக்கும் போது கண்டிப்பா நிறைய நாள் சந்தோஷப்பட்டிருக்கிறோம். எல்லாமே வந்து கஷ்டப்படுவாங்க, என்ன காலையில வந்து நைட்டு இன்னும் வீட்டுக்கு போகாம இருக்கிறோம். ஆனா எனக்கு வந்து என்னைக்குமே அது எவ்வளவு லேட் ஆனாலுமே ஒரு வேலையை முடிச்சேன்னா அந்த திருப்தி இருக்கும்.
ஓகே, நம்ம கரெக்டா தான் பண்றோம் அப்படின்னு.
ஆமா கண்டிப்பா. ஏன்னா வீடுன்றது போய்க்கலாம் நம்ம, பட் வேலை தான் நமக்கு வந்து சாப்பாடு போடுறது, ச- சம்பாதிக்கிறது எல்லாமே அதை வச்சுதான்.
ஓகே,
ஸோ அதுல நம்ம பண்ணும்போது சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும்.
நமக்கு பிடிச்ச ஒர்க்க பிடிச்ச.
கண்டிப்பா.
Okay, super super.